வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையும் இல்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நாளைக்கு சஷ்டியோட கடைசி நாள். இந்த நாளில் நாம் எப்படி விரதம் இருக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம பூஜை பண்ணி முருகரை வழிபாடு செய்யலாம், இந்த கந்தன் நம்மளுடைய கவலையெல்லாம் தீர்க்கக்கூடிய இந்த நாட்களில் நம்ம கந்தனை எப்படி நாம் வழிபாடு செஞ்சு நம்மளுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சஷ்டி திருநாளில் 7 நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 7 நாளும் ரொம்ப பயபக்தியாக விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. எல்லாருடைய கஷ்டங்களும் தீரணும், எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கிறக்காக முருகப்பெருமானுக்கு ரொம்ப அதிபக்தியாக வந்து விரதம் இருந்து தங்களுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமானுக்கிட்ட சொல்லி வேண்டிகிட்டு இருப்பாங்க. அதையும் முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க வேண்டக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நடத்தி கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சஷ்டியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நாம் நினைக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக முடியும் என்பது அதீத நம்பிக்கை. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து சஷ்டியில் விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக கருப்பையில் வந்து குழந்தை உருவாகும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே ஒன்று இருக்குது. அதாவது சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது. அது எப்படின்னா சஷ்டியில் விரதம் அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உருவாகும் அப்படிங்கிறத தான் அந்த மாதிரி பழமொழிகள் எல்லாம் வந்து சொல்லி இருந்தாங்க. அதனால் சஷ்டி விரதம்ங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இந்த 7 நாள் விரதம் இருப்பவங்க வந்து அப்படியே வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க எப்படி செய்யலாம் அப்படின்னா, காலையிலே எந்திரிச்சு நல்லா வந்து அதாவது அதிகாலையிலே குளிச்சிருங்க. குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலையோ இல்லை ஃபோட்டோவோ இருந்தது அப்படின்னா அதை எடுத்து நல்ல ஃபோட்டோவுனா நல்லா ஒரு பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு நல்லா திருநீரில் பட்டையிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அரளிப்பூ மாலையிட்டு தீபம் ஏற்றி அவங்களுக்கு முன்னாடி எப்போதும் போல் நம்ம தீப தூபமெல்லாம் காட்டுவோம்ல, அதே மாதிரி காட்டிக்கலாம். அல்லது நம்ம சிலைகள் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கூட நம்ம சிலையுமே எடுத்து அன்னைக்குன்னு நம்ம வந்து நெய்வேத்தியமெல்லாம் அதாவது அபிஷேகமெல்லாம் செய்யலாம். எல்லா விதமான அபிஷேகமும் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து செஞ்சு அவருக்கு ரொம்ப அழகாக நம்மளால் எந்த அளவுக்குலாம் அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அலங்காரம் செஞ்சு அதே போல் பார்த்திங்கன்னா தீப தூபமெல்லாம் நம்ம வந்து எப்போதும் போல் காட்டலாம். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி சக்கரை பொங்கல் இல்லை பால் பழம் திணை, தேன் மாவு இதெல்லாமே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு வச்சு நம்ம வந்து படையல் பண்ணலாம். இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. இந்த 7 நாளும் காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த கடைசி நாள் கூட நம்ம காப்பு கட்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். நம்ம குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமான் படத்துக்கு போய் முன்னாடி உட்காந்து நம்ம கையில் ஒரு காப்பு எடுத்து கட்டிக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த விரதம் வந்து நம்ம இருக்கலாம். அன்றைக்கு முழுதுமே நம்ம வந்து சாப்பிடாம இருக்கலாம். சூரசம்ஹாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஆனால் 4, 4:30ங்கிறப்போ அந்த சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூரில் வந்து முடிஞ்சிடும். எல்லா முருகன் கோவிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இருந்தாலும் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூரில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா? அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து பூஜைகளை செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போதும் போல் தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம எப்போதும் வழிபாடு செய்கிற மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலையெல்லாம் வந்து நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம்லாம் வச்சு படையல் நம்ம இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செய்வாங்க. 6 விதமான சாப்பாடு செய்வாங்க, 7 விதமான சாப்பாடு செய்வாங்க. இப்படியெல்லாம் செஞ்சு படையல் போட்டு வந்து முருகனுக்கிட்ட வந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி இல்லை, அந்த ஒரு நாள் தான் நம்ம காப்பு கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் முருகனுடைய படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சற்கோணம் வந்து கோலம் போட்டுக்கோங்க. சற்கோணம் அப்படின்னாவே வந்து முக்கோணம் மாதிரி போட்டு அந்த கோலம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு முக்கோணத்துலையும் 6 நட்சத்திரம் போடுறது. அந்த 6 நட்சத்திரத்துலையுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஒருவேளை நீங்கள் ஆறுபடை முருகனையும் வேண்டி அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் வெற்றிலை தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நல்லா வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கறது வந்து முடிச்சு கொடுக்குற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அப்போது அந்த சற்கோணத்தில் பார்த்தீங்கன்னா 6 விதமான நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அதில் வந்து அந்த ஒவ்வொரு வெத்திலையாக வைங்க. வச்சுட்டு அதில் மஞ்சள், குங்குமம், அட்சதை இதெல்லாம் போட்டுக்கோங்க. அந்த 6 வெற்றிலையின் மேலும் 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் நான் போட்டிருப்பேன். நாளைக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது 6 நட்சத்திரம் போடுங்க. அதாவது ஷட்கோணம் சொன்ன இல்லையா, அது போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் வேல் இருந்தது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு முன்னாடி நல்லா வேல் பூஜை செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் அபிஷேகமெல்லாம் செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம காலையிலே நேரத்திலே நம்ம எப்போதும் போல் குளிச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி காலையிலே நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு அப்படியே வேலை வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு முன்னாடி இது மாதிரி நிறுத்தி வச்சிடலாம். சாயந்தரம் நம்ம வந்து சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் நம்ம தீபம் ஏற்றி நெய்வேத்தியம்லாம் வச்சு மறுபடியும் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு நல்ல பூக்கள் அபிஷேகம், அதாவது அலங்காரமெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போது விரதம் இருக்கிறவங்க எப்போ அந்த விரதத்தை முடிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா? அந்த பூஜையில் வைக்கக்கூடிய பால், பழங்கள் இதை வச்சு நம்ம வந்து பூஜை முடித்த உடனே நம்ம அதை எடுத்து நாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி இருக்கிறவங்க வந்து இப்போ இந்த 7 நாள் காப்பு கட்டியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காப்பை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அந்த காப்பை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். சும்மா நம்ம கால் படாத இடத்துல ஏதோ வாழை மரமோ இல்லை ஏதோ ஒரு மரங்களில் நீங்கள் அப்படியே வந்து அதை கட்டி விட்டுறலாம். மொத்தத்தில் அது கால் படக்கூடாது, அவ்வளோதான். அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்டி விட்டுருங்க. அந்த காப்பை கலட்டும் போது, முருகா உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை, இந்த காப்பை கலட்டும் போது என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே இதோடு சேர்ந்து போயிடணும், இனிமே என் வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே இருக்கணும். என் ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல் ஒன்று இருக்கும் இல்லையா? எல்லாருமே விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா தான் ரொம்ப வந்து பயபக்தியாக விரதம் இருப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலும் நடக்கும்போது வேண்டுதல் வந்து நீங்கள் வேண்டி அந்த காப்பு கட்டி இருக்கும்போது அதை கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் வந்து அதை நடத்தி கொடுப்பாரு. அந்த காப்பை கழட்டும் போது, கந்தா உன் காலடியை தவிர எனக்கு வேற எந்த இடமுமே எனக்கு வேண்டாம், உன்னோட காலடியை நான் இறுக்கி பிடிச்சிக்கிறேன், எனக்கு நான் நினைக்கிறத எனக்கு வந்து நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பை கழட்டி நீங்கள் ஒரு மரத்துலேயோ இல்லை ஒரு செடிகள்லையோ நீங்கள் கட்டும்போது முருகனை மனதார நினச்சி உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக அது நடக்குங்கிற நம்பிக்கையோடு அந்த காப்பை கழட்டி நீங்கள் அந்த மரத்தில் நீங்கள் வந்து கட்டிடலாம். இப்போ அன்றைக்கி சூரசம்ஹாரம் நடந்ததுக்கப்புறம் இப்போ காப்பு கட்டி இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தலை குளிக்கணும். காலையிலே நீங்கள் குளிக்கணும். அந்த சூரசம்ஹாரம் நடந்து சூரனுடைய தலை வந்து கீழே விழுந்ததுக்கப்புறமும் குளிக்கணும். இப்போ விரதம் இல்லாதவங்க, காப்பு கட்டாதவங்க வந்து குளிக்கணுங்கிற தேவை கிடையாது. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து அந்த நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி வீடு துடைக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் ஒரு கேள்வியெல்லாம் உங்களுக்கு தோன்றும். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து வீடு துடைப்பாங்க, சில பேர் வந்து வீடு துடைக்காமல் குளிச்சுட்டு கூட அந்த பூஜையை வந்து செய்வாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய எண்ணத்தை பொறுத்தது. ஆனால் வந்து பெரும்பாலும் ஒரு மன திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா சூரனை வந்து வதம் செஞ்சதுக்கப்புறம் வீடை தொடச்சிட்டு குளிக்கிறதா அது ஒரு மன திருப்தியை கொடுக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அதே போல் அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு அணையா தீபம் வந்து ஏற்றி வைங்க. அணையா தீபம் அப்படின்னா அந்த நாள் முழுவது காலையில் நீங்கள் அதிகாலையில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நல்ல பெரிய அகல் விளக்கோ இல்லை பெரிய குத்து விளக்கோ அதில் வந்து நெய்யோ இல்லை வந்து நல்லெண்ணெயோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அன்னைக்கு ஃபுல்லாக வந்து முருகப்பெருமானுக்கிட்ட தீபம் எரியிற மாதிரி அவருடைய முகத்துக்கு முன்னாடி அந்த தீபத்தை நீங்கள் வந்து வைங்க. அதே போல் அந்த நாள் முழுவதுமே ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் குளித்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் வேலைகள் செஞ்சாலும் சரி, பாத்திரம் கழுவுனாலும் சரி, வீடு கூட்டினாலும் சரி, எந்த வேலைகள் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் அந்த நாள் முழுவதும் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு அந்த மந்திரத்தை மட்டும் விடவே விடாதீங்க, சொல்லிகிட்டே இருங்க. அதே போல் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை நீங்கள் நெய் தீபம் நம்மளால் ஏற்ற முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாதாரண நல்லெண்ணெயில் கூட நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சர்க்கோணம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வெற்றிலை வச்சு ஓம் என்னும் அந்த முருகருடைய தீபத்தை நான் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக பால் வச்சு அதில் வந்து நாட்டு சக்கரை அண்ட் ஏலக்காய் கலந்து வச்சுருக்கேன். அதுபோல் முருகனுக்கு உகந்த மலர் அப்படின்னாவே அரளிப்பு மாலை தான். நாளைக்கு கண்டிப்பாக அரளிப்பு மாலை, சிகப்பு கலர் மலர்கள் எது இருந்தாலும் முருகனுக்கு நாளைக்கு நீங்கள் வந்து சாத்தி வழிபாடு செய்யலாம். அதே போல் தாமரப்பு கிடைச்சிது அப்படின்னா தாமரப்பு வச்சும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பூஜை நீங்கள் எந்த பூஜையை எந்த தெய்வத்துக்கு பண்ணினாலும் அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த அட்சதை போடும்போது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி அந்த அட்சதையை போடுங்க. அது சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் வரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணே கலங்கும். அப்படியே அந்த முருகரை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அந்த அட்சதை போட போட வந்து தெய்வங்கள் வந்து சிரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் கொடுத்துருந்தேன். அதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம தலை குளிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அன்னைக்கு நடக்கக்கூடிய சூரசம்ஹாரத்தை தனியாக நின்று அதாவது பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தாராளமாக பார்க்கலாம். கோயிலுக்கு பக்கத்தில் போக முடியலனாலும் நம்ம தனியாக ஒதுங்கி நின்று பார்க்கலாம். அதே போல் இப்போ வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தலை குளிச்சிட்டாங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. வீட்டில் உள்ள பெரியவங்கள்லாம் இந்த பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம், தீபம் ஏற்றலாம், வழிபாடு செய்யலாம். அதிலெல்லாம் எந்த ஒரு தப்புமே கிடையாது. எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். தீபம் ஏற்ற முடியாதவங்க வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, அதனாலேயே நான் வந்து முன்கூட்டி சொல்லியாச்சு. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. முதல் நாள்லேருந்தே அந்த 7 நாள் வரைக்கும் 6 நாள் வரைக்கும் சில பேர் வச்சு வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா 7 நாள் வரைக்கும் வச்சு வழிபாடு செய்வாங்க. அதாவது முருகருடைய திருக்கல்யாணம் முடிஞ்சு தான் அந்த கலசத்தை எடுக்கணும் அப்படின்ட்டு சில பேர் வந்து அந்த மாதிரியும் வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த கலசத்தை எப்போ எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் 6வது நாள் நம்ம வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம படையெல்லாம் போட்டு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய விரதத்தை முடிச்சதுக்கப்புறம் அந்த கலசத்தை நீங்கள் வந்து எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா அந்த அடுத்த நாளும் 7வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த கலசத்தை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து எப்போதும் போல் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம்.
இப்போ என்னோட விரத முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் காலையில் எந்திரிச்சு எப்போதும் போல் குளிச்சிருவேன். குளிச்சு முடிச்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து விரதம் இருப்பேன். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பால் பழமெல்லாம் நம்ம வச்சு நெய்வேத்தியம் முடிக்கிறோம் இல்லையா, அதை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே என்னோடய விரதத்தை நான் வந்து முடிச்சிருவேன். அவ்வளோதான் என்னோடய விரதம் இருக்கும். இப்படி தான் நான் வந்து அந்த சஷ்டியில் வந்து அந்த ஒரு நாள் மட்டும் நான் வந்து விரதம் இருப்பேன். இதை நீங்கள் எல்லாருமே செய்யணும் அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய விருப்பம், மன அமைதியை பொறுத்தது. ஏன்னா வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ரொம்ப வந்து அதிபக்தியாக ரொம்ப விரதம் இருப்பாங்க. சில பேர்னால விரதம் இருக்க முடியாது. சில பேர் டேப்லெட் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, நிறைய விஷயங்கள், அதாவது பசி பொறுக்க முடியாதவங்க இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது இல்லையா. அதனால வந்து அது அவங்கவுங்களுடைய உடல் வாக பொறுத்தது. தெய்வம் எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து ஏற்றுக்கும். உங்களுக்கு மன திருப்தி, நம்மளுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடிஞ்சது அப்படின்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவுமே நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் காலையிலேருந்து அன்னைக்கு அதிகாலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் திருக்கரு கல்யாணம் வரைக்குமே நம்ம வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நாம் பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டிவிலேயோ மொபைல்லையோ நம்ம போட்டுவிட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம கேட்கலாம். அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடிகிற வரைக்குமே அந்த கந்த சஷ்டியை வந்து நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா சவுண்டு வச்சு நல்லா பாடுங்க, நல்லா மந்திரங்களை வந்து உச்சரிங்க. முருகனுக்கு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு முன்னாடி நல்லா உட்காந்து மனதார நல்லா கைதட்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, அதாவது வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், அருணகிரிநாதர் அருளிய அந்த புத்தகம் இருந்தது அப்படின்னா அதில் உள்ள அந்த மந்திரங்களை எல்லாமே நம்ம வந்து படிச்சுக்கிட்டு அந்த முருகருக்கு முன்னாடி உட்காந்து நம்ம அன்னைக்கு ஃபுல்லாக நம்மளுடைய வேண்டுதலை வந்து முருகனுடைய பாதத்தில் வச்சு நாம் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் சரி, இந்த முருகப்பெருமான் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை வர வேணும்னு தான் அதிக பேருடைய ஒரு வரமாக இருக்கும், ஒரு வேண்டுதலாகவும் இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இந்த சஷ்டி திருநாள் முடிஞ்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இந்த சஷ்டி திருநாள் வர்றதுக்குள்ளாரும் அவங்க அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் குழந்தை வர வேணும்னு நினைக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் இந்த முருகப்பெருமானே வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். அதே போல் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உடலில் வந்து நோய்களால் பிரச்சனை, இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும்.
அதே போல் தான தர்மம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தான தர்மம் பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் செய்கிறோமோ அதை வந்து பக்கத்தில் உள்ள ஒரு 6 குழந்தைகளுக்கு நாம் வந்து கொடுத்துட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம மனிதனுக்கு தான் தான தர்மம் கொடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் உள்ள ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள் எல்லாத்துக்குமே நம்ம தான தர்மம் பண்ணலாம். அன்னைக்குன்னு உங்களால் என்ன முடியுதோ ஒரு எறும்புக்கு கூட நம்ம நாட்டு சக்கரை கொண்டே வைக்கலாம். அதே போல் காக்கா குருவிகளுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசிகளை கொஞ்சம் வந்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுடைய பாவங்கள் வந்து நீங்கி புண்ணியங்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து விமோசனம் கிடைக்கும். அதனால கண்டிப்பாக நாளைக்கு அதையுமே நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க கடைசி நாளில் பார்த்தீங்கன்னா அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். மீதம் இருக்கிற தண்ணியை கால்படாத இடத்துல கொண்டு போய் ஊற்றிடுங்க. இப்போ அந்த கலசத்துக்குள்ளே வந்து எலுமிச்சம்பழம் போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து வேலில் வந்து எலுமிச்சம்பழம் வந்து குத்தி வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டு வாசலில் முன்னாடி வந்து கட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு கெட்ட சக்திகள் எதுவுமே அண்டாமல் முருகர் வந்து அப்படியே துணை நின்று நம்மளை வந்து காத்தருளுவார். அதே போல் கலசத்துக்கு அடியில் வச்ச அந்த பச்சரிசியை வந்து நாம் வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா குருவிகளுக்கு வந்து அதை தானமாக தினமுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் 4:30 மணிக்கெல்லாம் இந்த பூஜை ஆரம்பித்தேன். பூஜையை முடிச்சுட்டு நான் எந்திரிச்சு வெளியில் போகும்போது முருகரே வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்தது மாதிரி நம்ம வீட்டில் மயில் வந்து நான் நேற்று வச்ச அரிசியை வந்து இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே என் வீட்டுக்கு முருகரே வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமெல்லாம் வார்த்தைகள்லேயே சொல்லவே முடியாது. எப்போதுமே நம்ம வீட்டுக்கு வந்து மயில் வரும். இருந்தாலும் இன்றைக்கி அதிகாலையிலே வந்தது ரொம்ப ஒரு வார்த்தைகளில் சொல்ல முடியாத ஒரு புல்லரிப்பான ஒரு தருணம் தான் அது வந்து நடந்தது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். முருகரே நம்ம வீட்டுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு நம்பிக்கை கலந்த ஒரு சந்தோஷம் இருக்குமில்ல, அப்படி தான் எனக்கு இருந்தது. அதோட பதிவை நான் கடைசியில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கடைசியில் நம்ம முருகரை மனதார வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி வேண்டணுமோ அப்படி நீங்கள் மனதார கையேந்தி முருகனை வேண்டுங்க. முருகருடைய காலை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் அப்படியே அவர்கிட்ட விட்டுடுங்க. அவர் நம்மளை வந்து கண்டிப்பாக அவர் கையில் வச்சு நம்மளை பாதுகாப்பார். இந்த பூஜையின் மூலமாக சஷ்டி கடைசி நாளில் எப்படியெல்லாம் பூஜை இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். இதில் நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்தது அப்படின்னாலும் சந்தோஷப்பட்டுக்குவேன். குறைகள் எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தாலும் உங்கள் மூலியமாகவும் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.